ஒரு பேப்பர் இருந்தால் மாட்டின் அருகே ஒரு கொசு கூட வராது. எப்படி தெரியுமா? மாடு வளர்ப்பவர்களுக்கு மழைக்காலம் என்பது உண்மையிலேயே பெரிய சிரமம்தான். அந்த நேரத்தில் மாடுகளை கொசுக்கள் மொய்த்து கொண்டு தூங்க விடாமல் பண்ணி அவஸ்தைப்படுத்தும். எந்த அளவுக்கு மருந்துகள் தயாரித்து வைத்தாலும் கொசுக்கள் அண்டிக்கொண்டே இருக்கும். இதற்கு மிக எளிய ஒரு வழி இருக்கிறது. ஒரு சாதாரண பேப்பரும் கொஞ்சம் எண்ணெயும் இருந்தால் போதும். ஒரு பேப்பருக்கு நூலை மாலை போல கட்டி அந்த நூலிலும் பேப்பரிலும் கடலை எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் போன்ற வீட்டில் உள்ள ஏதோ ஒரு எண்ணெயை தடவி அதனை மாடு கொம்பில் கட்டிவிட்டால் போதும். இந்த எண்ணெய் தாங்கும் வாசம் காரணமாக கொசுக்கள் அந்த பேப்பருக்கு சென்று ஒட்டிக்கொண்டு மாடுகளை தொந்தரவு செய்யாமல் இருக்கும். மேலும் இது எந்த வகை மருந்தோ ஸ்ப்ரேயோ அல்லாததால் மாடுகளின் உடல் நலத்துக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. செலவும் மிச்சம். செய்யும் விதமும் எளிது. மழை காலத்தில் கொசு பிரச்சனையை தவிர்க்க இந்த வழி நிச்சயம் நமக்கு உதவும். மாடுகளின் நலனுக்காக இதை முயற்சி செய்து பயன்படுத்தி பாருங்கள். பலன் கண்டிப்பாக இருக்கும்.
கொசு கடிக்கிறதுனால வாலை அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இயற்கை முறையில் கால்நடைகள் மேலுள்ள ஈ கொசுக்களை துரத்துவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம்.
ஆமாம், அது வேஸ்ட்.
பொதுவாக மழை காலங்களில் ஈ கொசுவோட தொல்லை அதிகமாக இருக்கும். இதை வெளியேற்றுவது சிரமம், விரட்டுவதும் எளிய முறையில் பண்ணலாம். இந்த முறையை பயன்படுத்திங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிறீங்க.
கீழே வாரம்
வெள்ளை பேப்பரில் 10 ml வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது எடுத்து அந்த 10 ml எண்ணெயை இந்த வெள்ளை பேப்பர் மேலே விட்டு முழுவதும் அந்த பேப்பர் முழுவதும் அந்த எண்ணெய் மூலமாக அப்ளை பண்ணிடுறீங்க.
இது சம்பாதிக்காத கேஸ் அசாமி நிறைய.
முழு பேப்பரும் எண்ணெய் பட்டதுக்கப்புறம் இந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் நேரடியாக இரண்டு கொம்புலையும் கட்டி விட்டுட்டிங்கன்னா கட்டின ஒரு சில நிமிடங்களில் வந்து அந்த ஈ கொசுக்கள் வந்து தன்னால் அந்த பேப்பரில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த முறையை பயன்படுத்தும் போது மாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, செலவும் எதுவும் கிடையாது, எளிதில் பயன்படுத்தக்கூடியதான். இப்படி ஒரு மாட்டுக்கு இப்போ பண்ணியிருக்கிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இயற்கை முறை வைத்தியங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
கொசு கடிக்கிறதுனால வாலை அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இயற்கை முறையில் கால்நடைகள் மேலுள்ள ஈ கொசுக்களை துரத்துவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம்.
ஆமாம், அது வேஸ்ட்.
பொதுவாக மழை காலங்களில் ஈ கொசுவோட தொல்லை அதிகமாக இருக்கும். இதை வெளியேற்றுவது சிரமம், விரட்டுவதும் எளிய முறையில் பண்ணலாம். இந்த முறையை பயன்படுத்திங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிறீங்க.
கீழே வாரம்
வெள்ளை பேப்பரில் 10 ml வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது எடுத்து அந்த 10 ml எண்ணெயை இந்த வெள்ளை பேப்பர் மேலே விட்டு முழுவதும் அந்த பேப்பர் முழுவதும் அந்த எண்ணெய் மூலமாக அப்ளை பண்ணிடுறீங்க.
இது சம்பாதிக்காத கேஸ் அசாமி நிறைய.
முழு பேப்பரும் எண்ணெய் பட்டதுக்கப்புறம் இந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் நேரடியாக இரண்டு கொம்புலையும் கட்டி விட்டுட்டிங்கன்னா கட்டின ஒரு சில நிமிடங்களில் வந்து அந்த ஈ கொசுக்கள் வந்து தன்னால் அந்த பேப்பரில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த முறையை பயன்படுத்தும் போது மாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, செலவும் எதுவும் கிடையாது, எளிதில் பயன்படுத்தக்கூடியதான். இப்படி ஒரு மாட்டுக்கு இப்போ பண்ணியிருக்கிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இயற்கை முறை வைத்தியங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.